சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உனக்கு நடந்து கொண்டு இருப்பவை அனைத்தும் என் ஆணைப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. அதை எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அந்த நிமிடத்தில் இருந்து நீ தவித்து கொண்டு இருக்கும் விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். இப்பொழுது நீ சாயப்பா எல்லாம் உங்கள் ஆணை என்றால் என் வாழ்வில் நடந்த இத்தனை சோக நிகழ்வுகளுக்கும் எதற்காக நடந்தது, அதுவும் உங்கள் ஆணை படித்தான் நடந்தது என்று தானே நீ கேட்கின்றாய். ஆம், இதுவும் என் ஆணைப்படிதான் நடந்தது. ஆனால் எதுவும் உன்னை வருத்தப்பட வைப்பதற்காக அல்ல. யாரை எதிர்பார்த்து இருந்தாயோ, யார் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை குழந்தையே. இதை உணர்த்தவே அவர்களின் சுய ரூபத்தை நான் உனக்கு வெளிப்படுத்தினேன். எது உங்கள் வாழ்விற்கு நல்லது, எது நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று நீ தவறாக நினைத்து கொண்டிருந்தாய். அது உனக்கு நிரந்தரமில்லை என்று உனக்கு புரிய வைக்கவே எல்லாம் நிகழ்ந்தது. உன்னிடம் புன்னகைத்து கொண்டிருந்த போலி முகங்களிடம் உன்னை நீ துளைத்து விட்டாய். பரவாயில்லை, அந்த முகமூடியை நீ கழற்றுவதற்காகவே எல்லாமும் நிகழ்ந்து விட்டது. பொறுமையும் நம்பிக்கையும் அன்பையும் இழந்து விட்டாய் அல்லவா? அவமானமும் பட்டு விட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம், விட்டுவிடு. இப்பொழுது உனக்கான காலங்கள் வந்துவிட்டன. அது உனக்காக உனக்கு சந்தோஷமாக மாட்டிவிட்டன. இனி உனக்கு வருவதெல்லாம் ஜெயமாகவே முடியும். நீயும் தாமதித்தது என்று தவித்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்னையிலேயே அல்லது இன்னும் சில நாட்களிலேயே இழுபறியான காரியங்கள் எல்லாம் சுபமாக முடியும். கைகளை பிடித்து கொண்டு, என் பாதங்களை பிடித்து கொண்டு, என் வேத வாக்கு ஒன்றே என்று வாழும் என் குழந்தைகளே, நான் உனக்காக அனைத்து நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி தருகிறேன். கலங்காதே, எது நடந்தாலும் இனி உனக்கு சாதகமாக மாறும். நான் மாற்றி தருகிறேன். இதோ உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையை மட்டும் என்றும் தவறவிடாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.